தமிழ் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் இணைவோம் வளர்ப்போம் நமது சேனல் ஆன்மீக பதிவில் இன்று முதல் சைவ சமய பன்னிரு திருமுறைகளில் ஒன்று முதல் ஏழு திருமுறைகளாக வருகின்ற தேவாரம் என்ற திருமுறையை ஒவ்வொன்றாக மூலமும் உரையுமாக அளிக்க உள்ளோம் இதுவரை பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையான மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகம் பத்தாம் திருமுறையான திருமூலரின் திருமந்திரம் பனிரெண்டாம் திருமுறையான சேக்கிழார் அருளிய பெரிய புராணம் ஆகியவற்றை மூலமும் உரையுமாக ஒவ்வொன்றாக அளித்து வருகின்றோம் அந்த வகையில் தேவாரத்தையும் ஒவ்வொன்றாக மூலமும் உரையுமாக எளிய நடையிலும் தெளிவாகவும் மற்றும் விளக்கமாகவும் அளிக்க உள்ளோம் அளித்து வருகின்றோம் ஆன்மீக தமிழ் அன்பர்களாகிய நீங்கள் இதனை கேட்டு இதன் இனிமை உணர்ந்து இரை பயன் பெற வேண்டியும் மேலும் இப்பதிவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்தும் அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் சிம்பலையும் கிளிக் செய்து ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இப்பதிவினை தொடர்கிறேன் வாருங்கள் ஆன்மீக பதிவான தேவாரம் பற்றி அறிவோம் அறிந்து தெளிவோம் தெளிந்து இறை பயன் பெறுவோம் ஓம் நம சிவாய் திருச்சிற்றம்பலம் தேவாரம் என்பது சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பெற்ற பன்னிரு திருமுறைகளில் முதல் ஏழு திருமுறைகள் ஆகும் இந்த ஏழு திருமுறைகளை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருநாவுக்கரசு நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய நாயன்மார்கள் தமிழில் பாடியுள்ளார்கள் முதல் இருவரும் பொது ஊழி ஏழாம் நூற்றாண்டிலும் மூன்றாம் அவர் பொது ஊழி எட்டாம் நூற்றாண்டிலும் இவற்றை பாடியதாக கருதப்படுகிறது தேவாரங்கள் பதிக வடிவிலே பாடப்பட்டுள்ளன பதிகம் என்பது பத்து பாடல்களை கொண்டது பொது ஊழி ஏழாம் நூற்றாண்டு தமிழ்நாட்டிலே பல்லவராட்சி பலம் பெற்றிருந்த காலமாகும் மிகவும் செல்வாக்குடன் இருந்த பௌத்தம் சமணம் ஆகிய சமயங்களுக்கு எதிராக சைவ சமயம் மீண்டும் வளர்ச்சி அடைய தொடங்கிய காலம் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் போன்றோர் தோன்றி ஊர் ஊராக சென்று சமய பிரச்சாரம் செய்தனர் சென்ற இடங்களிலெல்லாம் இருந்த கோயில்கள் மீது தேவாரங்களை பாடினர் திருஞான சம்பந்தர் தனது மூன்றாவது வயதில் தேவாரங்களை பாடத் துவங்கியதாக சொல்லப்படுகிறது இவர் தனது சொந்த ஊரான சீர்காழியில் உள்ள தோணியப்பர் மீது தோனுடைய செவியன் என்று தொடங்கும் அவரது முதற் பதிப்பை பாடினார் தெய்வங்கள் மீது பாடப்பட்ட ஆரம் என்பதால் தேவாரம் என்று பெயர் பெற்றதாக கூறுவர் ஆனால் இசை வாரம் என்பது நடையை குறிக்கும் சொல்லாகும் வார நடை என்பது முதல் நடை இரண்டாம் நடையில் பாடுவது என்பதையே குறிக்கிறது பொன்னார் மேனியனே தோடுடைய செவியன் பாடல்களை ஓதுவர்கள் முதல் நடையில் தான் பாடுகிறார்கள் முதல் நடையில் ஓர் பாடுவதையே முதல் நடை என்பர் திருவதிகை வீரட்டானம் என்னும் தலத்தில் பாடிய கூட்டாயினவாறு விலக களிர் என்று தொடங்கும் பதிகமே அப்பர் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசரின் முதற் பதிகம் ஆகும் பித்தா பிறைசூடி என்று தொடங்கும் தேவாரம் சுந்தரரின் முதற் பதிகம் ஆகும் பொது ஊழி பத்தாம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனின் ஆட்சியின் போது சிதம்பரம் கோயிலிலே கவனிப்பாரற்று கிடந்த தேவாரங்களையும் வேறு பல சமய இலக்கியங்களையும் எடுத்து பூச்சிகளால் அரிக்கப்பட்டு அழிந்தவை போக எஞ்சியவற்றை நம்பி ஆண்டார் பன்னிரண்டு திருமுறைகளாக தொகுத்தார் சுந்தரமூர்த்தி நாயனார் பாடிய பாடல்களை சுந்தர தேவாரம் என்று அழைக்கின்றனர் இப்பாடல்களை திருப்பாட்டு என்றும் அழைப்பது வழக்கம் இப்பாடல்களை பன்னிரு திருமுறைகளிலும் தேவாரத்திலும் இணைத்துள்ளார்கள் இவர் சிவபெருமான் மீது பாடிய பாடல்கள் முப்பத்தி எட்டாயிரம் என்று கூறுகின்றனர் இவை பண்களோடு அமைந்துள்ளன அதனால் பாடல்கள் என்றும் கூறுகின்றன இவற்றில் நூறு பதிகங்கள் கிடைத்துள்ளன அவற்றில் பதினேழு பண்கள் இடம்பெற்றுள்ளன தேவாரங்களில் செந்துருத்தி பண்கொண்டு பாடியவர் இவரே தேவாரங்களை பாடிய மற்ற இருவரான ஞான சம்பந்தரும் நாவுக்கரசரும் இந்த பண்ணில் பாடல்களை பாடவில்லை சுந்தரர் அருளிய திருப்பதிகங்களை திருப்பாட்டு என்று அழைப்பது மரபு இவர் அருளியவை முப்பத்து எண்ணாயிரம் அவற்றில் கிடைத்த பதிகங்கள் நூற்று ஒன்று மட்டுமே பண்பாரியாக திரட்டி ஒன்று முதல் ஏழு திருமுறையாக அடைவு செய்துள்ள முறை முதலாவது ஆகும் இது பன்முறை எனப்படும் தேவார ஆசிரியர் மூவருள் இயலிசை தமிழாகிய திருப்பதிகங்களை முதன் முதலில் அருவி செய்தவர் திருஞானசம்பந்தர் சம்பந்தர் ஆதலில் அவர் அருளிய திருப்பதிகங்கள் முதல் மூன்று திருமுறைகளாகவும் எழுதகை நண்பராய் விளங்கிய திருநாவுக்கரசர் அருளிய திருப்பதிகங்கள் நான்காம் திருமுறை ஐந்தாம் திருமுறை ஆறாம் திருமுறை என மூன்று திருமுறைகளாகவும் இவ்விரு பெருமக்களும் வாழ்ந்த காலப்பகுதியையொட்டி ஒட்டி சில ஆண்டுகள் பிற்பட்டு தோன்றிய நம்பியூரார் ஆகிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பதிகங்கள் ஏழாம் திருமுறையாகவும் துவக்கப்பட்டன இப்பெருமக்கள் மூவருள் முறையே ஒவ்வொருவரும் அருளி செய்த திருப்பதிகங்களில் அமைந்த பண்களை வகைப்படுத்தி ஒவ்வொரு பண்ணுக்கும் உரிய திருப்பதிகங்களையும் ஏழு திருமுறைகளாக வகுத்தெழுதியது பழைய முறை ஆகும் திருத்தலங்கள் வாரியாக மூவர் பாடல்களை தொகுத்து அடைவு செய்த முறை இரண்டாவது ஆகும் இது அடங்கன் முறை எனப்படும் மூவரில் ஒவ்வொருவர் பதிகங்களையும் தனித்தனியாக வைத்து தலங்கள் வாரியாக தொகுத்து அடைவு செய்த முறை மூன்றாவது ஆகும் இது தலைமுறை எனப்படும் தலைமுறை என்பது கோயில் திருவேட்களம் முதலாக திருப்பதிக கோவையர் குறித்த முறையொட்டி தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை எல்லாம் தில்லை பெருங்கோயில் முதலாக வரிசைப்படுத்தி அத்தலங்களுக்குரிய தேவார பதிகங்களை முற்குறித்த ஏழு திருமுறை ஏற்ப முறைப்பட சேர்த்து அமைத்த முறையாகும் பெரிய புராணத்தில் மூவரின் வரலாறு கூறும் கூறும்போது இன்னப்பதிகம் ஊர் எல்லையில் இறைவன் திருமுன் வள வரும்போது பாடப்பெற்றது என்று கூறி வருவதை அறியலாம் அதன்படி தேவாரம் பாடப்பட்ட காலமுறைப்படி ஒரு தொகுப்பு இருந்தது என்று உறுதி செய்யலாம் சோழர் வரலாற்றில் அக்குறிப்பு உள்ளது அதற்கு பாடியவாறு என்று பெயர் தலைமுறை பன்முறை வகைகளில் பன்முறைமையே பழைய ஏட்டுச்சுவடிகளில் இடம்பெற்றுள்ளது மூவர் தேவார பதிகங்களை ஏழு திருமுறைகளாக பகுத்து வழங்கும் திருமுறை பகுப்புக்கு அடிப்படையாக அமைந்தது இப்பன்முறைமையே என கருதல் பொருந்தும் பன்முறைமையாகிய இதனை ஆதாரமாக கொண்டு நோக்கினால்தான் மூவர் திருப்பதிகங்களையும் முதல் ஏழு திருமுறைகளாக பகுத்து வழங்கிய நம் முன்னோரது பகுப்பு இனிது விளங்கும் தேவார திருப்பதிகங்களை தலைமுறையில் அமைத்து பயிலும் வழக்கம் பிற்காலத்தில் தோன்றியதெனவே கருத வேண்டியுள்ளது மூர்த்தி தலம் திருத்தம் என்பவற்றை முறையே கண்டு வழிபடும் விருப்புடைய சிவநேச செல்வர்கள் தாம் வழிபட விரும்பிய ஒவ்வொரு தலத்திற்கும் அமைந்த தேவார திருப்பதிகங்கள் முழுவதையும் நாள்தோறும் முறையே பாராயணம் செய்ததற்கு ஏற்ற வண்ணம் முறைப்படுத்தப்பட்டதே பெற்றதே பகுப்பாகும் இப்பகுப்பு தில்லை பெருங்கோயிலை முதன்மை திருத்தலமாக கொண்டு அமைந்திருப்பது தேவார ஆசிரியர் மூவர் திருவுள்ளத்திற்கும் ஏற்புடையதாகும் இது சிவத்தலங்கள் எல்லாவற்றிற்கும் முதலில் வைத்து போற்றத்தகும் சிறப்புடைய திருத்தலம் என்ற நோக்கத்துடன் தில்லை பெருங்கோயிலை பற்றி அம்மூவரும் உலமவந்து பாடிய திருப்பாடல் குறிப்புகளால் நான்கு புலனாகும் இக்குறிப்பினை விளக்கும் முறையில் கோயில் திருவேட்களம் நெல்வாயில் கழிப்பாலை என தொடங்கும் திருப்பதி கோவை அமைந்திருத்தல் அறியத்தக்கதாகும் மேற்கூறித்த பன்முறை தலைமுறை என்னும் இருவகை முறைகளுள் தேவார ஆசிரியர் காலம் தொட்டு இடையின்றி வழங்கி வருவதும் சைவ திருமுறைகள் பனிரெண்டும் என்ற பகுப்பிற்கு நிலைத்தளமாக அமைந்ததும் ஆதலின் அம்முறையினை பின்பற்றி தேவார திருப்பதிகங்களின் அமைப்பினை நோக்குதல் ஏற்புடையதா தேவார பாடல்களின் எண்ணிக்கையும் திருமுறை பாடியவர்களும் முதலாம் திருமுறை திருஞான மூர்த்தி நாயனார் பாடல்கள் ஆயிரத்து நானூற்று அறுபத்து ஒன்பது இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் ஆயிரத்து முன்னூற்று ஒரு பாடல்கள் மூன்றாம் திருமுறை திருஞான மூர்த்தி நாயனார் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு பாடல்கள் நான்காம் திருமுறை திருநாவுக்கரசு நாயனார் ஆயிரத்து எழுபது பாடல்கள் ஐந்தாம் திருமுறை திருநாவுக்கரசு நாயனார் ஆயிரத்து பதினைந்து பாடல்கள் ஆறாம் திருமறை திருநாவுக்கரசு நாயனார் தொள்ளாயிரத்து எண்பத்தோரு பாடல்கள் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் ஆயிரத்து இருபத்து ஆறு பாடல்கள் மொத்தம் எட்டாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு பாடல்கள் இதில் அமைந்துள்ளன பண் அமைத்தவர் என்று பார்த்தால் இப்பொழுதுள்ளபடி தேவார பாடல்களுக்கு பண் அமைத்து கொடுத்தவர் ராசேந்திர பட்டணத்திலிருந்து ஒரு பெண்மணி என்று ஊவே சாமிநாத ஐயர் குறிப்பிடுகிறார் தேவார காலத்து இசைக்கருவிகள் என்று பார்த்தால் யாழ் வீணை குழல் கிண்ணறி கொக்கரி சச்சரி தக்கை முழவம் மொத்தை மிருதங்கம் மத்தளம் தமருகம் துண்டுவி குடமுழு தத்தகளம் முரசம் உடுக்கை தாளம் துடி கொடுக்கொட்டி முதலியன இவற்றுள் பல பண்டை காலம் முதலே தமிழகத்தில் இருந்தவை தேவாரத்தில் காணப்படும் பெரும்பாலான பண்கள் தமிழ்நாட்டிற்கே உரியவை அவை பண்ட இசை நூல்களில் கூறப்பட்ட இசை நுணுக்கம் பொருந்தியவை அப்பண்களில் சில சிலப்பதிகாரத்தும் காணலாம் பல்லவ பேரரசர் காலத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் பண்களும் தமிழ் இசையும் களி புரிந்தன என்பதற்கு திருமுறைகளை ஏற்ற சான்றாகும் இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இறைப்பாடலான தேவாரம் திருமுறையை நாமும் அறிந்து கொள்வோம் வாருங்கள் சைவ சமய திருமுறைகளில் முதல் திருமுறையான தேவாரம் திரு ஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த திருக்கடை காப்பு தலம் திருமருகளும் திருச்செங்காட்டம் குடியும் பாடல் ஐம்பத்து ஐந்து அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தனர் நாளும் மதித்தவள் மாட வீதி நிலாவிய சொல்லாய் செங்கயல் செங்கையல் செல்வ மல்கு சீர்கொல் செங்காட்டம் குடி அதனு கங்குல் காமுறவே அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்த நாளும் அடிபரவ மங்குல் மதித்தவள் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையல் ஆர்ப்புணல் செல்வ மல்கு சீர்கள் செங்காட்டம் குடி அதனுள் கங்குல் விலங்கேறி ஏந்தி ஆடும் பாடலின் பொருள் நான்கு வேதங்களையும் ஆறு அங்கங்களையும் ஓதும் ஆகிய அந்தனர்கள் நாதோறும் மருகற் பெருமான் திருவடிகளை வணங்குகின்றார்கள் மண்டலத்தில் உள்ள சந்திரன் தவழ்ந்து செல்வதற்கு இடமாய் உயர்ந்து விளங்கும் மாட விதிகளை உடையது எழுந்தருளியுள்ள இறைவனே செங்கயல்கள் நிறைந்த வளம் நிறைந்ததுமான புகழார்ந்த திருச்செங்காட்டம் குடியில் எரியை கையில் ஏந்தி நல்லிருளில் நட்டம் ஆடுதற்கு இடமாய் கணபதி ஈச்சரத்தை காமுறுதல் ஏன் சொல்வாயாக அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே நண்பர்களே இவ்வீடியோ பதிவினை கேட்டு ஆதரவு அளித்த நன்றி மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றும் ஷேர் செய்தும் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மிக்க நன்றி அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்